திருமணம் முடிப்பதற்கு காத்திருக்கும் நண்பர்களுக்கும் திருமணம் முடித்த பெற்றோர்களுக்குமான காணொளி. திருமணம் முடிப்பதற்கு காத்திருக்கும் அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணும் எங்கேயோ பிறந்த ஒரு ஆணும் ஒன்று சேர்ந்து இந்த உலகத்திலே ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். இதுக்கு இடையில் எந்த குடும்பத்தில்தான் பிரச்சனைகள் இல்லை, குறைபாடுகள் இல்லை? இதை ஏன் நான் சொல்லுகின்றேனானால், இன்று எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச உறவுகள், நண்பர்கள் விவாகரத்து ஆகிய பிறகு கவலைப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். என் குடும்பத்தோடு என் பிள்ளைகளோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு இல்லாமல் போய்விட்டதே. விவாகரத்து ஆகும் அளவிற்கு நான் செய்த பிழை என்ன? மீண்டும் நான் என் மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு நான் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ விரும்புகின்றேன், அதற்கு வாய்ப்பு இல்லையே. மீண்டும் என் கணவனோடு நான் மன்னிப்பு கேட்டு என் கணவனோடு பிள்ளைகளோடு ஒற்றுமையாக குடும்பமாக வாழ விரும்புகின்றேன், அதற்கு வாய்ப்பு இல்லையே. காரணம், எம் நாட்டிலே சட்டம் என்றொன்றை உருவாக்கி இன்று அந்த சட்டம் சரியான முறையில் இரு பக்கமும் சரியான முறையில் கேள்விகள் இல்லாமல் தேடல் இல்லாமல் இருவரையும் பிரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்காக தான் திருமணம் முடித்த என் உறவுகளுக்கு, திருமணம் முடித்த பிறகு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், கோபம் வரும். என்ன செய்வது? பொறுத்து போக வேண்டும். நீங்கள் இருவரும் பிரச்சனைப்பட்டு பிடிவாதத்தோடு பிரியும் போது இடையில் உங்களால் இந்த உலகத்திற்கு பிறந்த குழந்தைகள் பாவம். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? தாயிடமும் இல்லாமல் தகப்பனமும் இல்லாமல் அரவணைப்பு இல்லாமல் இந்த குழந்தைகள் இன்று தவறான பாதையில் போய்க் கொண்டிருக்கின்றது. பெற்றோர்கள் பிரிந்து குழந்தைகள் தவறான பாதையில் போன குழந்தைகள் அதிகம் நாம் சந்தித்திருக்கின்றோம். ஆகையால் திருமணம் முடிக்க காத்திருக்கும் அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு 1000 பிரச்சனை வந்தாலும் எழுந்து எதிர்த்து நின்று போராடி தன் குடும்பத்தை கோயிலாக மாற்றி பயணிக்க வேண்டும். உங்களால் பிறக்கும் இந்த உலகத்துக்கு குழந்தைகள் ஒற்றுமையாக சந்தோஷமாக இந்த சமூகத்தில் நல்ல ஒரு பிரஜையாக வாழ வேண்டும். இரண்டாவது, திருமணம் முடித்து விவாகரத்து ஆகிவிட்ட நண்பர்களுக்கு சற்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். ஒரு கணவனோடு இருந்துவிட்டு ஒரு மனைவியோடு இருந்துவிட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில் பிரிந்து இன்னொரு கணவனோடு இன்னொரு மனைவியோடு வாழும்போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்குது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். விவாகரத்து ஆகியவர்களுக்கு தெரியும், விவாகரத்து ஆகி வேற திருமணம் முடித்தவர்களுக்கு தெரியும் முதல் வாழ்க்கையும் தனக்கு இப்ப கிடைத்த வாழ்க்கையும் எப்படி என்று சொல்லி. சற்று ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள் அன்பு நண்பர்களே. விவாகரத்து ஆகிய ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், நீங்கள் இருவரும் உங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து பிரிந்து விட்டீர்கள். உங்களால் இந்த உலகத்திற்கு பிறந்த குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? இவர்களுக்கு தாய் பாசம் இல்லாமல், தகப்பனுடைய பாசம் இல்லாமல், சமூகத்திலே ஒவ்வொரு இந்த பிள்ளைகளிடம் கேள்வி கேட்கும் போது இந்த குழந்தைகள் எவ்வளவு மன அழுத்தத்திற்கு உண்டாகுகிறார்கள் நீங்கள் செய்த பிழைகளால். சற்று ஒரு நிமிடம் நீங்கள் அமர்ந்து மனதை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி சாந்த சொரூபமாக நீங்கள் யோசித்து பார்த்தால், என் வாழ்க்கை எப்படி இருந்தது, என்னுடைய திருமணம் எப்படி நடந்தது, நான் எப்படி ஒரு குழந்தை இரண்டு குழந்தை நான் பெற்றேன், எனக்கும் என் கணவனுக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் என்ன பிரச்சனை ஆரம்பம், எதினால் எமக்கு விவாகரத்து கிடைத்தது, இந்த இடத்தில் எம்மை ஒற்றுமையாக சேர்த்து வைப்பதற்கு எத்தனை பேர் பாடுபட்டார்கள், நம் கோபத்தை அதிகரிக்க வைத்து எத்தனை பேர் எம் திருமணத்தை பிரித்து வைப்பதற்கு முயற்சி செய்தார்கள், எதற்காக நாங்கள் பிரிந்தோம், என் கணவன் செய்த பிழை என்ன, என் மனைவி செய்த பிழை என்ன, இந்த இடத்தில் நான் பொறுமையாக இருந்திருக்கலாமே, இந்த இடத்தில் நான் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே, இந்த இடத்தில் என் மனைவியிடம் நான் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, இந்த இடத்தில் நான் என் கணவனிடம் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, இன்று நான் விவாகரத்தாகி தனிமையாக இருக்கின்றேனே, என் குழந்தைகளுக்கு அப்பா இல்லையே இன்று, என் குழந்தைகளுக்கு அம்மா இல்லையே இன்று, என் குழந்தைகளுக்கு அப்பாவின் அம்மாவின் இருவருடைய அரவணைப்பு இல்லையே, ஆலோசனைகள் இல்லையே, அன்பு இல்லையே, இதற்கு என் குழந்தைகள் என்ன செய்தார்கள், என்ன பாவம் செய்தார்கள்? என்னுடைய சந்தோஷத்திற்காக தானே நான் குழந்தை பெற்றேன். இன்று என்னுடைய சந்தோஷத்திற்காகவே அந்த குழந்தைகளை நான் கவலையில் ஆழ்த்தினேனே. சமூகம் என் குழந்தையிடம் கேட்கின்றது, அப்பா எங்கே, அம்மா எங்கே என்று சொல்லி. இன்று அந்த குழந்தைகள் அப்பாவிடம் அன்பாக பேசுவதா, இல்லை அம்மாவிடம் அன்பாக பேசுவதா? இந்த இருவரில் யாரு நல்லவர்கள்? இந்த இருவரில் யார் எம் மீது அதிகமாக பாசம் காட்டக்கூடியவர்கள்? இன்று குழந்தைகள் தவிக்கின்றன இருபக்கமாக இருந்து. ஏன் விவாகரத்துக்கு போனீர்கள்? உங்களுடைய பிரச்சனையை உங்கள் அறையிலே நீங்கள் உட்கார்ந்து பேசியிருந்தால் 10 நிமிடம் இருவரும் மன்னிப்பு கேட்டிருந்தால் அந்த பிரச்சனை அதோடு முடிந்திருக்குமே.
அவசரப்பட்டு கோபப்பட்டு அடுத்தவர்களுடைய உபதேசத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே பிரித்து கொண்டீர்களே, இது நியாயமா? அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை ஒவ்வொரு இடத்திலும் போய் சொல்லும் போது அதற்கு நல்ல தீர்வு ஒருபோதும் கிடைக்காது. இதுதான் உண்மை. பிரச்சனைக்காக விவாகரத்துக்கு போக வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்திலே எல்லா குடும்பங்களும் விவாகரத்திலே போய் நிற்க வேண்டும். எத்தனை குடும்பங்களில் குறைபாடுகள், பிரச்சனைகள், சற்று யோசித்து பாருங்கள். இந்த காணொலியை நான் இடுவதற்கு காரணமும் என்னுடைய சில நண்பர்கள் திருமணம் முடித்து குழந்தைகளுக்கு தாயாகி தகப்பனாகி ஏதோ ஒரு பிரச்சனைகளில் அதை பக்கத்தில் இருப்பவர்கள் ஊதி பெருசாக்கி அதை விவாகரத்திலே கொண்டு விட்டு ஒரு தலை பட்சமாக பார்த்து அவர்களை பிரித்து விட்டார்கள். ஆனால் இன்று அந்த இரு தரப்பும் விரும்புகின்றது, என் குழந்தைகளோடு நான் என் மனைவியோடு வாழ வேண்டும், என் மனைவியோடு என் குழந்தைகளோடு நான் வாழ வேண்டும், என் கணவனோடு வாழ வேண்டும், ஆனால் விவாகரத்து ஆகிவிட்டது என்று சொல்லி சற்று யோசிக்க வேண்டும் நாங்கள். ஆகையால் இந்த காணொலியின் ஊடாக நான் என்ன சொல்ல வருகின்றேன், ஆனால் திருமணம் முடிப்பதற்கு இருப்பவர்களும் திருமணம் முடித்தவர்களும் சற்று யோசியுங்கள், தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று. வாழுகின்ற கொஞ்ச நாட்கள் பிரிந்து வாழ்ந்து என்ன செய்ய போகின்றோம்? பிரிவதற்காக நீங்கள் அன்பு செலுத்தினீர்கள், லட்சக்கணக்கான பணம் செலவழித்து திருமணம் முடித்தீர்கள், ஆசைகளை வாரி வாரி வழங்கி நீங்கள் குழந்தைகளை பெற்றீர்கள். பிரிவதற்கா? கூடாது. முடிந்தவரை வாழ்க்கையிலே கோபத்தை கட்டுப்படுத்தி, இரண்டாவது சந்தேகம், கணவன் மனைவி மீது சந்தேகப்படுவதும் மனைவி கணவன் மீது சந்தேகப்படுவதும் ஒரு குடும்பத்திற்கு ஆகாது, ஒரு குடும்பத்திற்கு ஆகாது. சந்தேகப்படும்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. சொல்லுவார்கள், கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் உறவுகளே, திருமணம் முடிக்க காத்திருப்பவர்கள் திருமணத்தை சந்தோஷமாக வாழ முயற்சி செய்யுங்கள். திருமணம் முடித்து விவாகரத்துக்கு போய் இருப்பவர்கள் சற்று தடை நிறுத்தி, நான் எதற்கு விவாகரத்துக்கு போக வேண்டும், விவாகரத்திற்கு பிறகு எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா? விவாகரத்து ஆகியவர்கள் யோசியுங்கள், விவாகரத்து ஆகிய பிறகு எனக்கு என்ன கிடைத்தது? மன நிம்மதி கிடைத்ததா? இல்லையே. மன நிம்மதி வேணுமா? குடும்பமாக வாழ வேண்டுமா? குழந்தைகளோடு வாழ வேண்டுமா? சந்தோஷமாக வாழ வேண்டுமா? விட்டு கொடுத்து போங்கள். மன்னிப்பதற்கு தயாராகுங்கள். சந்தேகத்தில் மனதிலிருந்து தூக்கி எறியுங்கள். குழந்தைகள் மீது காட்டக்கூடிய அன்பை தன் கணவன் மீது காட்டுங்கள், தன் மனைவி மீது காட்டுங்கள். குடும்பமாக வாழுங்கள். ஏதேனும் கேள்விகள் இருந்தால், உங்களுடைய பதில்கள் இருந்தால் நீங்கள் கீழே எழுதிவிட்டு போகலாம். நல்ல கருத்துக்களை மட்டும். மீண்டும் ஒரு காணொளியூடாக சந்திப்போம். பகிர்ந்து விடுங்கள், பல பேர் பார்க்கட்டும். நன்றி.